Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 107ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்தரும் குற்றமற்றவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தர் ஒருவர் மட்டுமே நல்லவர். நம்மை நேற்றும் இன்றும் என்றும் மறவாமல் அவருடைய கிருபையினால் ஆசீர்வதித்து வழி நடத்துகிற தேவாதி தேவனை நாம் முழு மனதோடு துதிக்க வேண்டும். அவருடைய கிருபை நமக்கு என்றும் உள்ளது. பிரியமானவர்களே, நாம் கர்த்தர் ஒருவரை மட்டுமே துதித்து அவர் ஒருவருக்கே கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நம்மை என்றென்றைக்கும் எல்லா சூழ்நிலையிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.